வேதத்தை ஓதுவது, வேதத்தை ஓதுவிப்பது, யாக யஜ்ஞங்களை செய்வது, யாக யஜ்ஞங்களை செய்விப்பது, தானங்களை பெறுவது, தானங்களை வழங்குவது, இதுதான் அவங்க வேலை. இந்த ஆறு தொழில் புரிபவர்கள் தான் பிராமணர்கள். இந்த அறு தொழில் புரிபவர்கள் தான் பிராமணர்கள். இதை விட்டு வேற எது செய்தாலுமே அது அந்த யோக்கியதையை இழக்காமல் இருக்கக்கூடிய வகையிலே செய்தால் தவறு கிடையாது. ஏன்னா இந்த யோக்கியதையை நம்ம வேதம் படிக்கணும், வேதம் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி வேதம் படிக்கிறோமா சொல்லிக் கொடுக்குறோமாங்கிற கேள்வியை நாமளே நம்மளை கேட்டுக்கணும். ஏன்னா இதில் பிராமணர்களும் நம்ம இங்கே அமர்ந்திருக்கிறோம். அப்போ இந்த ஆறு தொழிலை விட்டு வேற எது செஞ்சாலுமே தவற, அது தோஷமாகி விடுகிறது. ஆகையாலே இந்த ஆறு தொழிலை பிராமணர்கள் செய்து கொண்டே வர வேண்டும். ஒரு காலத்தில் இந்த மாதிரி பணிபுரிய ஆரம்பித்தவர்கள், நிறுவனங்களிலே பணிபுரிய ஆரம்பித்தவர்கள் ஒரு